வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com, velayuthamaswin.blogspot.com கூகுளில் டைப் செய்யுங்க, அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வீடியோக்குள்ளே போக முன்னாடி சார் அவசரமாக ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியாமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், டெலிமார்க்கெட்டிங்க்கு. ஆர்வமுள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் மொபைல் 8122414652, 8122414652, 8122414652. வங்கி ஏல சொத்துக்கள் இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, ஃபோட்டோஸ் பார்த்தாலே நல்லா அருமையாக இருக்குது. வித் கவர்டு கார் பார்க்கிங் நல்லா இருக்குது. ஃப்ரண்ட் எலவேஷன் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க டிசைன்ஸு. இதுதாங்க வந்து இது அந்த ரோடு விட்த்து காமிக்கிறது. அது பிறகு அந்த சொத்தை சுற்றி இருக்கிற லொக்கேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக கவர்டு கார் பார்க்கிங். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, வங்கி ஏலம், அடுக்குமாடி, ஸ்டேஷன் ரோடு, பாடி, சென்னை. முதல் தளம் 315 சதுரடி யூடிஎஸ், கட்டப்பட்ட பகுதி 632 சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது, சாவி வங்கியில் உள்ளது. கிரீன் சினிமாஸ் அருகில் 7 ஆண்டுகள் கட்டிடம். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, வங்கி ஏலம், அடுக்குமாடி, station road, Padi, Chennai. First floor, UDS 315 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 632 சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங், சாவி வங்கியில் உள்ளது, கிரீன் சினிமாஸ் அருகில். 7 ஆண்டுகள் கட்டிடம், கிழக்கு பார்த்த வாசல், 33,32,000, 33,32,000. ஏல தேதி 14 பிப்ரவரி 2025, 14 பிப்ரவரி 2025, 11லேருந்து 4 மணி வரைக்குங்க.
ஏல தேதி, ஏல டைமிங். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டிங்கன்னா கூகுள் நோட்டிஃபிகேஷன் வந்து புதுசு புதுசாக நான் வீடியோ போடும்போது வந்து கண்டிப்பாக காமிக்கும். அதனால தான் உங்களை லைக் பண்ண சொல்கிறோம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறோம். இது போக வங்கி சம்மந்தமான நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் ஈஸியாக கிடைக்கும். வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் இல்லது உறவினர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஷேர் பண்ணலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். அதுலேருந்து உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.